அஸ்லாம் வரமத்துல்லா இலங்கையை சேர்ந்த முஜாஹிது அவர்கள் வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் வீடியோ வந்து போட்டு ப பரப்பிக்கிட்டு இருக்கிறார் அதில் வந்து இந்த ரமலான் மாதத்தில் வந்து சொர்க்கத்துக்கு சுபை செய்து சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களுடைய வரலாறு சம்பந்தமாக நீங்கள் பேசியிருந்தீங்க அதில் வந்து உஸ்மான் ரம் அன் வரலாறை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் இந்த எல்லாத்தையும் நாசமாக்கினது வந்து அலிரணன் அவங்க தான் அவங்க வந்து அல்லா இடத்துல வந்து தப்பிக்க முடியாது அதே மாதிரி வந்து அவங்க வந்து உஸ்மான் இல்லாமல் வந்து பக்கீ பக்கீல வந்து அடக்கம் செய்கிறது கூட வந்து அழியுள்ளவங்களோட விடலை மக்களெல்லாம் பயந்து பயந்து அடக்கம் செஞ்சாங்க மூணு நாட்கள் வந்து குப்பமேட்டில் கடந்துச்சு அதே மாதிரி வந்து ஒரு பன்னெண்டு பேர் தான் தொழுகை நடத்தினாங்க இந்த உத்தமர் வந்து தொழுகை நடத்தலை அகுழல் பைத்து வந்து வேஷம் போடக்கூடிய ஒரு அவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசியதாக ஒரு கிளிப்பிங்கை போட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு விளக்கங்கிற பேரில் ஒரு சின்ன கிளிப்பிங்கே பரப்பி விட்டுருக்குறாப்புல இதில் இன்னொன்று ஒரு விஷயம் சேர்த்து என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தான் குரானுக்கு மாற்றமாக இருந்தால் வந்து அதிசயெல்லாம் வந்து மறுத்துடுவீங்களே இதெல்லாம் வந்து கட்டுக்கதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மறுத்துட்டு அப்படியே கடந்து போக வேண்டியது தானே எதுக்கு இதெல்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வீடியோ என்ன கொண்டே இருக்கிறாரு அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் மாட்டார்கள் இப்போ ஒருவரை வந்து நம்ம நேசிக்கிறோம் நேசிச்சுட்டு அகில பைத் வேஷம் போடக்கூடியவர்னு சொல்லுவோமா அலிரொதயா உன்னவர்கள் அகிலல் பைத் வேஷம் போடக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இது நேசத்தில் அடையாளமா யாராவது இவர் அகில பைத் வேஷம் போடக்கூடியவர் ஆனா எல்லாம் சொல்றோம் இவர் வந்து சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர் நான்காவது ஹலீஃபா ரசூக்ல மருமகன் இஸ்லாத்துக்காக நிறைய பாடுபட்டாரு நிறைய என்ன செஞ்சாரு அல்லா அது தியாகங்கள் செஞ்சாரு எல்லா யுத்தங்களையும் என்ன செஞ்சாரு கலந்து கொண்டாரு இஸ்லாத்துக்கான அச்சானிகள் இருந்தார் அல்லாஹ் தாலாவோட பாவங்களெல்லாம் என்ன செய்வாங்க அல்லாஹாலா மன்னிப்பான் ஏடா அவங்க சொர்க்கவாதி சொல்லாங்க என்ன செஞ்சாங்க சொல்லப்பட்டவங்க ஆனா அகல் பைத் வேஷம் போடக்கூடியவர் நாசமாக போனது அதனால தாங்க நாசம் ஆக்குனதை யார் அலி அவர்களுடைய வேலை தான் அடித்து நான் சொல்லுவேன் வளங்குதான் உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றப்பட்ட அந்த பக்தி வந்து அதை சொல்வதை விட்டு தடுக்கும் அல்லாட்டை நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியாது சம்பவம் என்னென்னு தெரிகிறது அந்த மனுஷனை பக்கியில் அடக்கம் செய்யலை யார் காரணம் அடுத்து பொறுப்பில் இருந்த ஒரு காரணம் இல்லையாப்போ பயந்து இந்த அடக்கிறாங்க இது யார் காரணம் நள்ளிரவுல போய் அடக்கம் பண்ணுறாங்க யார் காரணம் அப்போ அடக்குனா அவங்க சொல்லி விட்டுருவாங்கிறாங்க அதுக்கு பயந்துக்கிட்டு வேறு இடத்துல கொண்டு அடக்குறாங்க அதுக்கு என்ன காரணம் மூணு நாள் குப்பைமேட்டில் வச்சுக்க எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அதுக்கு என்ன காரணம் அப்போ கொலைக்கு பிந்தி நடந்த நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவரை இழிந்தவராகவும் கேவலமான தான் நம்ம செல்வாக்க தக்க வைக்க முடியும் இதை தவிர ஏதாவது இருக்குமா சிந்திச்சு பாருங்க ஒரு ஜனாதிபதிக்கு பன்னெண்டு பேர் தொழுகை நடத்துகிறாங்க இந்த உத்தமரு தொழுகை நடத்தலை அகல வேஷம் போடக்கூடியவர் எப்படி சும்மா நம்ம சொல்றோம் என் பாப்பா எல்லா வகையிலும் நல்லவர் என்னை நல்ல முறையில் வளர்த்தாரு எல்லாம் செஞ்சாரு ஆனா எனக்கு பாப்பா இல்லையாண்டு சின்ன ஒரு டவுட் மட்டும் என்ன செய்து இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்றாரு அவர் சிறப்புகளை சொல்லித்தானே பாப்பாவுடைய முழு சிறப்புகளையும் சொல்லிக்கிறார் ஆனா என்னோட பாப்பா இல்லையாண்டு டவுட் அவருடைய டவுட் அவர் என்னது அப்படி சொல்லுவோமா நம்ம என்ன மனைவி வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறா நல்ல முறை நடந்துக்கிறா ஒழுக்கமாக நடந்து கொள்றா எல்லாம் செஞ்சு கொள்றாரு ஆனால் அவரோட கடந்த கால வாழ்க்கை விஷயத்தில் எனக்கு சின்ன ஒரு டவுட் ஒன்று என்ன செய்து இருக்குது அல்லது ஃபியூச்சர் லைஃப்பில் ஒரு நல்லா ஐப்பாளான்னு ஒரு டவுட் ஒன்று இருக்குது நான் ஏசலையே அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா நீங்கள் இதை எப்படி பார்ப்பீங்க இதே தான் அலிரதி எல்லா சிறப்பும் சொல்கிறோம் சொல்லிவிட்டு அகழல் பைத் வேஷம் போடக்கூடியவர் ஒரு ஜனாதிபதிக்கு பன்னெண்டு பேர் தொழுகை நடத்துகிறாங்க இந்த உத்தமரு தொழுகை நடத்தலை யாரே அகல பைத்து வேஷம் போடக்கூடிய தொழுக நடத்தல ஆட்சிக்கு பிளான் பண்ணி கொலை செஞ்சாரு அப்படி என்று சொன்னா நம்ம குர்ஆனுக்கு ஒரு ஹதீஸ் முரம்படுது நம்ம தட்டுறோம் குர்வானுக்கு ஒரு ஹதீஸ் முடம்பு தட்டணும் வரலாறு தட்டணுமா இல்லையா அலி ரதியுல்லாவின் அவர்களை மூமினை தவிர வேறு யாரும் நேசிக்க மாட்டான் மூமினை தவிர வேறு யாரும் பகைக்க மாட்டான் அலி ரதியுல்லாவின் அவர்கள் சொர்க்கவாதி அப்படி என்று இருக்கிற சந்தர்ப்பத்தில் நயவஞ்சகமான வார்த்தை ஒன்று அறிவிப்பில் வருதுன்னு வைங்களேன் அலிரதியாக தவறு செஞ்சாண்டு வரதில்லை அல்ல பிள செஞ்சாரு சண்டை பிடிச்சாரு யுத்தம் செஞ்சாருன்னு வார்த்தை சொல்லல என்ன சாபாக்கள் என்ன செய்வாங்க தவறு செய்வாங்க நான் சொல்லல அழியிறது இல்லாமல் வேஷம் போட்டார் என்றது எதோட வருது நயவஞ்சகத்தோடு வருது வேஷம் போட்டார்னா என்ன அது நயவஞ்சகம் இப்ப நயவஞ்சகமான ஒரு வார்த்தை வரலாற்றுல வருது அப்படின்றா நம்ம என்ன செய்யணும் இது வந்து என்ன அதாவது ஒரு என்ன பொய்யான செய்தான் ஏண்டா நிச்சயமா குரானுக்கும் ஹதீஸுக்கும் முறைன்னா ஒரு வரலாறு என்ன செய்யாது ஹதீதே வராதுண்டா வரலாறு எப்படி வரும் வரலாறு தானே தட்டணும் வரலாறு ஏன் தூக்கி பிடிக்கிறோம் என்ன இலக்கு அப்படின்னு நினச்சிப்பாங்க அது ஒரு பெரிய ஒரு பெரியான விஷயம் இது வந்தா வரலாற்றில் வரலாற்றில் வரவே இல்லை அப்படி அகலுல் பைத் வேஷம் ஒரு வரலாற்றில் வரலை அப்போ வராமல் நம்ம அதை சொல்கிறோம்னா இது எப்படி வந்து ஹுப்பு அலி அலியுடைய சிறப்பாக மாறும் நான் வந்து ரெண்டு இருபது அவருக்கு அழியோட சிறப்பு பேசிக்கிறேன் ஆனால் நான் வந்து அழிவதில்லா அவர்கள் அகலுல் பைத் வேஷம் போடக்கூடியவர்னு சொல்கிறேன் இப்படி சொன்னால் இந்த இருபது அவரில் என்ன பிரயோசனம் இந்த இருபது அவரில் என்ன பிரயோசனம் நான் ஆயிஷார் நான் விட முழு சிறப்பையும் பேசுகிறேன் ஆனா ஆயிஷா ரத்தியுள்ள அவன் வந்து அந்த ஒழுக்க விஷயத்துல கொஞ்சம் என்ன செஞ்சாரு இப்ப ஷிரியாக்கலான்னு சொல்லுவாங்க ரசோலாட மனைவிதான் என்ன அபுபக்கராட மகள் தான் இஸ்லாத்துக்கு நிறைய செஞ்சாதான் எல்லாம் இருந்தாதான் ஆனா அவன் வந்து ஒழுக்கம் கெட்டவ அதனால ரசோலாங்களை பிறகு முர்த்ததுகளாக என்ன செஞ்சிட்டாங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா எல்லாம் நல்ல விஷயங்களை சொல்றது இந்த அளவில் அது இல்லாது விட்டாலும் நான் சொன்ன விஷயத்துக்கு இது முழுமையான ஒரு உதாரணமாக இல்லாது விட்டாலும் பாராட்டிட்டு இந்த ஒரு துளி விமர்சனம் போதுமே இந்த ஒரு துணி விமர்சனத்தில் என்ன சொல்கிறமென்றது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்களோ இருபது மணியால பேசிக்கிறாங்கல்ல இது ஒரு நிமிஷம் தானே எனக்கு ஒரு நிமிஷத்தில் என்ன சொன்னது நீ நான் இஸ்லாத்தப்பட்டி இருபது வருஷம் பேசிட்டு அல்லாஹ் எனது என்னது அல்லாஹ் மட்டும் இறைவன் இல்லைன்னு ஒரு வரியில சொல்கிறேன் எது பெருசு அதுதானே சப்ஜெக்ட் இருபதாவது நான் இருபது மணியால பேசதல்ல அழியுறது அல்லாஹ் அவர்கள் அஹலுல் பைத் வேஷம் போடக்கூடியவர் ஒரு ஜனாதிபதிக்கு பன்னெண்டு பேர் தொழுகை நடத்துகிறாங்க இந்த உத்தமரு தொழுகை நடத்தலை யாரே அகல பைத்து வேஷம் போடக்கூடிய தொழுக நடத்தலை இந்த வார்த்தை என்ன எதை குறிக்குது இது எந்த அடிப்படையில் இது வரும் எதை எவ்வளோ சிறப்பு பேசுனாலும் இதுக்குள்ளே வருமானது ஒரு முக்கியமான ஒரு இடம் இது வந்து நம்ம அதாவது அந்த கிளிப்பிங் நானும் பார்த்தேன் ஒருவர் வந்து நம்முடைய அந்த வாதங்களுக்கு பதில் சொல்வதற்கு வந்தார்னு சொன்னால் அதை முழுசாக சொல்லணும் என்னென்னலாம் நம்ம சொன்னோமோ அதில் எல்லாமே சரி எல்லாமே தவறு என்ற வகையில் ஒன்று ஒன்றை விளக்கி விலக்கி பதில் சொல்கிறது தான் நியாயமான ஒரு முறை அப்படி இல்லாமல் ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டு இது வந்து உணர்ச்சியை தூண்டி விடுவது வந்து அது வந்து ஒரு நேர்மையற்றவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் இப்போ சகாபாக்கள்லாம் சில பிழை செய்வாங்கன்னு சொல்லும்போது சகாபாக்களை கிரிமினல் சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு ஆசை பற்றி சொன்னதை வைத்துக்கொண்டு அதை வச்சுக்கிட்டு கணக்கில் ஒரு கூட்டம் ஓட்டினார்கள் எழுவத்தி ரெண்டு கூட்டம் எழுவத்தி ரெண்டு கூட்டத்தை வைத்துக்கொண்டு எழுவத்தி ரெண்டு கூட்டம் என்ன செஞ்சு அதை வச்சுக்கிட்டு கணக்கில் அந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டு இருந்தார்கள் அதுக்கு இந்த முஜா இதுக்கு இந்த வித்தியாசம் இல்லை இவர் வந்து நான் நான் சொன்ன அந்த விஷயங்கள் என்ன உஸ்மான் சொல்லியிருக்கிறேன் ஆடைய கொலையின் போது அலி அவர்கள் மதியனாவில் இருந்தார்கள் அவர் நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியும் தடுக்கவில்லை இருந்தவர்கள் எல்லாருமே அவர்களுடைய ஆட்கள் தான் குறிப்பாக பிற்காலத்தில் அவருடைய தளபதிகளாக ஆக்கப்பட்ட அஸ்தர் போன்றவர்கள் முகமது அபுபக்கர் போன்றவர்கள் தான் அதில் முக்கியமான பங்கு வகித்தார்கள் ஒரு அதட்டு போட்டார்னா ஓடி போயிருப்பாங்க அந்த மாதிரியான ஆட்கள் தான் இருந்தார்கள் அது மதியனாவில் அவர் இருக்கிறாரு அது எந்த ஒரு உளுத்தலையும் அவருக்கு ஏற்படுத்தவில்லை அப்போ துணிந்து வந்து உள்ளே நுழைஞ்சி தலைநகரத்தில் ஒரு இமாமை பள்ளிக்கு வரவிட முடியாமல் பல நாட்கள் ஜனாதிபதியை முற்றுகையிட்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு ஒரு இழிவு ஏற்படுத்துகிற ஒரு காரியம் நடக்கிறது யாரால் நடக்கிறது என்றால் எல்லோருமே அழிவுடைய ஆட்கள் தான் அப்படிங்கிறத வந்து நான் ஆதாரபூர்வமான செய்திகளை கொண்டு அதில் நிறுவுகிறேன் அதுபோக எவ்வளோ பெரிய கொடிய ஒரு பகைவராக இருந்தாலும் இறந்துட்டார்னு சொன்னால் அணியாமல் கொல்லப்பட்டார்னு சொன்னால் ஒரு திரின்னு ஒரு அனுதாபம் வரும் இவர் இற கொல்லப்பட்டவன்னா இவர் ஜனாதிபதி ஆயிடுறாரு இவர் ஜனாதிபதிங்கிற முறையில் அந்த பாடி அடக்கிற பொறுப்பு இவர் செய்யணும் இவர் அடக்கம் பண்ணலை இவர் தொழுகை நடத்தலை யாரையும் தொழுகை நடத்த விடாத அளவுக்கு அந்த இவர் இவருடைய ஆட்கள் தான் அந்த ஆட்கள்லாம் சுற்றி மறிச்சவங்களாம் பன்னெண்டு பேர் போய் தறி ரகசியமாக தொழுகுறாங்க ஜன்னத்துள் பக்கியில் வந்து அடக்க போனால் உடம்புனாங்கிறாங்க எங்கே கொண்டு வெளியே கொண்டு என்ன செய்கிறாங்க அவருடைய பாடியை கொண்டு அடக்கம் பண்ணுறாங்க இவ்வளவு நடக்கிறதையும் வந்து அவர் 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 கண் முன்னே நடக்கிற மாதிரி தான் அவ்வளோ அவ்வளோ தான் அவ்வளோ நடந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு நடந்துச்சுன்னா இதுக்கு என்ன தான் காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல இந்த செய்திகள் உண்மையாக பொய்யா முதல் பார்க்க வேண்டியது அவர் முதல்ல இந்த செய்திகளுக்கு பதில் கொடுத்து விட்டு தான் அகல பைத்து வேஷம் போடுற அந்த ஒத்த வரைக்கும் அவர் வரணும் அவர் என்ன செய்கிறாருன்னா இதை பற்றிலாம் கண்டுக்கிறாமல் வரலாறுல அதெல்லாம் இந்த இப்போ குரானுக்கு முரண்பட்டால் தள்ளிடுவீங்களே தள்ளிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு தள்ளிட்டு போயிடுவோம் தள்ளிட்டு போயிடுவோன்னா அப்போ உஸ்மான் ஒருத்தர் உலகத்தை வாழலைன்னு சொல்லிடுவோமா அல்லது சாவே இல்லையா அல்லது தற்கொலை செஞ்சுக்கிட்டாரா அது என்ன தள்ளுறதுன்னா எப்படி தள்ள சொல்கிறீங்க தள்ளுறதுன்னா என்னது அழி எப்படி ஜனாதிபதியாக வந்தார் உஸ்மான வரலாறுன்னு எடுத்துருவோம் மொத்தமாக எடுத்துருவோமா ஜனாதிபதி அறுந்தாரு திடீர்னு காணோம் அப்படின்னு சில சில பக்கங்களை கிழிச்சிடுவோமா ஒரு மனிதன் வந்து முத்தவா திருங்கிறீங்களேன் ஹதீஸ்க்கு ஹதீஸுக்கு அதை விட முத்தவா தெரியுது அவர் கொல்லப்பட்டது உலக அறிஞ்ச ஒரு விஷயம் கொல்லப்பட்ட விஷயமும் அந்த நடந்த சம்பவங்களும் அவ்வளோ மக்கள் மத்தியில் நடந்த ஒரு சம்பவம் அது நடந்திருக்கிறது என்பது உண்மையாக பொய்யா நீ நேர்ம உள்ள ஆளாக இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்குமே ஆனால் எனக்கு வந்த கோபம் உங்களுக்கு வர வேண்டும் இது நடக்கலைன்னு சொன்னால் அந்த உங்களுடைய கோபம் என் மீது திரு திரும்பி ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லணும் இப்படி சொன்னார் அப்படி கிடையாது இவர் தான் துணிவிச்சார் ஜன்னது பக்கில் போடப்படலை அப்படி ஒன்று ஒன்றுக்கு என்ன செய்யணும் அவரை வந்து நீங்கள் வந்து எனக்கு மறுப்பு சொல்லணும் அறிவா அறிவார்ந்தவனுடைய சரியான பதிலடி எப்படி இருக்கணும்னு கேட்டால் என்னுடைய வாதங்கள் சரியாக தவறா என்பதில் தான் நிற்கணும் இலக்கு அதை விட்டுட்டு இவர் அகல போய் வேஷம் போட்டு வந்து இந்த வேஷம் போட்டவர்னு இந்த வார்த்தையெல்லாம் மக்கள் கோபத்தை உண்டாகும்ல அதை எடுத்து திருப்பி திருப்பி போட்டு என்ன செய்கிறாருன்னா இந்த எழுவத்தி ரெண்டு கூட்டத்தில் சொன்ன அதே அதே ட அதே ஸ்டைலில் இவருடைய பதில் இருக்கிறது முஜாயிருக்கு நேர்மை இருக்குதுன்னு சொன்னால் நான் சொன்னதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லு அல்லது நீ ஒரு அறிவிப்பு செய் ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்க நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லி நான் அதில் உள்ளதை கே எடுத்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன் நேரடி வர வரமாட்டேங்கிறீங்க அப்போ நான் ஒரு ஒரு பதி நான்கு தயாராக இருக்கிறேன் இந்த சம்பவம் குறித்து எந்த கேள்வினாலும் என்கிட்ட கேட்கலாம்னு சொல்லு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன் அந்த கேள்விக்குரிய பதிலை முடிச்சுட்டு அடுத்தது எடுப்போம் அப்படி நீ வந்து தான் அது சரியான எதிர்கொள்கிற முறையாக இருக்குமே தவிர இந்த மாதிரி வார்த்தையை வச்சுக்கிட்டு விளையாடுறதெல்லாம் வந்து அறிவாளிகளுக்கு விளங்கும் இதெல்லாம் தூண்டி விடுற வேலை செய்கிறாரு இதெல்லாம் வந்து பிறோனுடைய தன்மை இது பிறோன் தான் என்ன செஞ்சான்னு கேட்டால் பிறோன்கிட்ட போய் மூசா நபி சொல்லுவாங்கள்ல அதாவது நரகத்துக்கு நீங்கள் ஏகத்துவத்தை ஏற்றுக்கிறாட்டி நரகத்துக்கு போயிடுவீங்கன்னு அந்த அதை சொல்லும் பொழுது அவன் என்ன கேட்பான்னு கேட்டால் ஃபமா குரூனில் குறு ஊழா அப்போ முந்தி போன ஆளுக்களுடைய நிலையெல்லாம் என்னன்னு கேட்பான் கேட்டால் அவங்களும் நரகத்துக்கு போவாங்கன்னு சொன்னால் அதை வச்சு மக்களை கழிப்பி விட்டுருலாம் அப்போ மூசா நபி என்ன செய்வாங்க கால இல்முஹா இந்த ரபி ஃபீ கிதாப் அது பற்றி என் ஞானம் என் இறைவன்ட்டு இருக்கிறது லாஎல் இல்லூர் ரபியோ லா இன்சா என் இறைவன் எதையும் தவற விட மாட்டான் மறக்க மாட்டான்னு மண்டையில் அடிச்ச மாதிரி எல்லாவுக்கு என்ட்ட என்ன கேட்குறேன்ருவார் இறந்து போன ஆளுக்களை பற்றி என்கிட்ட இது கேட்குற அது இறைவன் பார்த்துக்குருவான் நான் சொல்கிறது சரியா நெஞ்சுறது சரி அதை பேசு அப்படின்னு இப்போ மூசா நபி சொன்னார்கள் அப்போ மூசா நபி வழியில் நான் உங்களுக்கு அறகுள் விட்றேன் நீங்கள் பிறவனுடைய வழியில் மக்கள் என்ன செய்கிறீங்க உசுப்பி விட்ற வேலையை பார்க்குறீங்க இது வந்து வேலைக்கு ஆகாது அறிவாளிகள்கிட்ட எடுபடாது நீங்கள் சரியான ஆளாக இருந்தால் என்ன செய்யணும் அழில்லான்னு செஞ்சது சரியா உஸ்மான் கொல்லப்பட்டதில் வந்து அழியவருடைய ரோல் என்ன அதை பற்றி நீங்கள் என்ன செய்யணும் பேசணும் அப்போ மருமங்கிற அகலபைத்து வேஷம் போடுறவர்னு சொல்கிற வாசகத்தை வச்சு விளங்குறீங்களே முதல்ல அகல என்ன அகல பயத்தில் வந்து மருமகனாம் வருவாங்களா அகல பயத்து என்பதில் உங்கள் மகன் உங்கள் மகனை வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பெண்ணுங்க அகல பயத்தாகுமா உங்கள் மகனும் அந்த பொண்ணு சேர்ந்து பெற்ற பிள்ளை வேண்டாம் உங்கள் உங்கள் அகல பயத்தில் வரும் தவிர உங்கள் குடும்பத்தில் வருமே தவிர மருமகன் அகல அகலபயத்தில் வருவாங்களா உலகத்தில் எங்கேயாவது வருவாங்களா அது என்ன அது அது முறிந்து போகக்கூடிய உறவு இன்றைக்கி என் மகனுக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் முறிஞ்சிட்டாங்கன்னா இல்லாமல் போயிடுவாங்க அப்போ கல்யாண உறவு என்பது ரத்து செய்வதற்கோ தொடர்வதற்கோ சந்தேகத்துக்கு உள்ள ஒரு உறவு முறை அது பிள்ளைங்கிற உறவு வந்து மாறாத உறவு முறை அகல பைத்ன்னு எதை சொல்லணும்னு சொன்னால் மாறாத உறவை சொல்லணும்னே ரசுல்லாவுடைய மனைவி அகல பைத்துன்னு சொல்லுவோம் ஏன்னு கேட்டால் அவங்கள யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது மறுவாளுக்கு செய்யக்கூடாது என்றெல்லாம் அந்த கண்டிஷன் இருக்கிறனால சொல்லுவோம் இப்போ நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால் இப்போ அகல பைத் ரசுல்லாவுடைய குடும்பம் ஃபாத்திமா அகல பைத்து தான் ஃபாத்திமாவை கல்யாணம் பண்ணதுனால் அலி அகல பைத் ஆவாரா எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன் அகல போய் பேசமுறேன் இவர் எப்படி அகலை போய் தாவார்ன ஃபாத்திம் போய் தாவாங்க ஹசன் உசேன் அகலை போய் தாவாங்க இவர் அகலை போய் தாவார்னா உஸ்மான் ஆக மாட்டேங்கிறாரு உஸ்மான் ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணியிருக்காரு அழகலில் ஒரு மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு உஸ்மான் வந்து ரசூல்லாவுடைய ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணவர் ருக்கையாவையும் உம்மு குள்சுமையும் கல்யாணம் பண்ணவர் அப்போ ரெண்டு மகளே கல்யாணம் பண்ணவர் ஏன் அகல போய் தப்போல அப்போ அவர் அவர் அகல தானே கொல்லப்பட்டிருக்கிறாரு கொல்லப்பட்டு நம்ம அகல பைத்தா அவருக்கு ஏன் துடிக்கலன்னு அந்த அர்த்தம் வராதா இது அகல பைத்துனா அகல பயத்து இல்லாமல் அகல பைத்து அகல பைத்துன்றதை அந்த பில்டப் பண்ணதுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லப்பட்டுச்சு அதையும் கூட பாதிப்போம் நீங்கள் இந்த மாதிரி தூண்டி ஒரு விளையாட்டு விட்டு நினைச்சேன் டைரெக்டாக வாங்க பேசுவோம் நேரடி வாரத்துக்குனாலும் தயார் தான் அது நீங்கள் வரமாட்டீங்க வருவீர்கள் என்றால் அதற்கு நம்ம தயார் இதையே முதல் தலைப்பாக வைத்து கொண்டு பேசுவோம் அல்லது உங்களுக்கு வந்து இது பெரிய பாத பாரதூரமான விஷயத்தை நான் சொல்லிட்டேன் என்று சொன்னால் அதுக்கு காரணம் உஸ்மான் உஸ்மான்லானு செய்யப்பட்டது அநீதி என்பது தான் என்னுடைய பார்வை என்னுடைய எதிலிருந்து அந்த பார்வைனா நீ ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரலாற்று அறிவிப்பாளர் வரிசையை கொண்ட நிகழ்ச்சியிலிருந்து நான் அறிந்து கொண்ட ஒரு விஷயம் அப்படி இருக்கும்போது அதுக்கு ஏற்பதான் முடிவெடுப்பேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அது தள்ளிவிட்டு போயிட வேணா தள்ளி விட்டு போகிற தற்கொலை செஞ்சான்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு போயிடலாம் ஒரே காரத்தை என்ன உஸ்மான் வந்து தற்கொலை தான் செஞ்சார் அல்லது வந்து திடீர்னு இருந்தார் வானத்துக்கும் உயர்த்தப்பட்டு விட்டார் அப்புறம் அழி வந்து தள்ளி விட்டு போயிடலாம் அது இன்னப்போ அதுக்கு பெரிய எப்படி ஜனாதிபதியாக வந்தார் அவர் எப்படி போனார்ங்கிற முடிவு எடுத்தால் தானே வர முடியும் எப்படி தள்ளி விட்டு போகிறது தள்ளி விட்டு போக முடியாது தள்ளி விட்டு போக வேண்டிய என்ன தேவையும் இல்லை என்ன அவசியம் வருது நான் ஒரு மனிதன் கொல்லப்பட்டிருக்காரு அதுக்கு அந்த ரத்தம் கொதிக்கிறது என்னென்ன எப்படி அநியாயம் பண்ணியிருக்காங்களேன்ட்டு ஒரு நமக்கு ஆத்திரம் வருகிறது அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு நியாயம் கிடைக்காம அந்த மனிதருக்கு கொல்லப்பட்டார் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கலையே செத்த பிறகும் கிடைக்கலையே மரணித்த பிறகு கூட ஜனாசாவுக்கு கொடுக்கக்கூடிய நியாயம் கூட கிடைக்கலையே என்று சொல்லி அது அப்படி ஒரு அப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் மறைச்சிட்டு போகணுன்னு சொல்கிறீங்க அப்போ விட்டு போக போண்டியானான்னு சொன்னால் இதை வந்து உங்களுடைய ஒரு ஒரு உங்கள் தகப்பனார் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு இப்படி ஒன்று ஏற்பட்டு இருந்து உன் அநியாயம் செய்யப்பட்டு இருந்து அதை பேசப்படும் அதை எங்கே பேச விட்டு போங்கன்னு ஒத்துக்கிடல நீங்கள் கடைசியில்னு போராடுவீங்களா ஒரு உயிர்ங்கிறது சாதாரண விஷயமா அது அந்த மாதிரியான அரசுல்லாவுடைய மர்மம் மூத்த அன்றைய உயிர் சாதாரணமானதா ஒரு ஹனீஃபாவுடைய உயிர் வந்து ஒரு சாதாரணமானதா பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதியுடைய உயிர் வந்து சாதாரணமானதா அப்போ அந்த உயிர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கு என்பதற்காக நம்ம பேசக்கூடிய பேச்சு தான் தவிர அது வேற என்ன அழிக்கு நமக்கு என்ன பகையா இதுக்கு முந்தின இந்த வரலாறுல இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அவரை வந்து அவரோ ஒரு எல்லா போர்க்களத்திலையும் அவங்கட்டு இந்த பேலன்ஸாக தானே பேசிக்கிட்டு போனோம் இதெல்லாம் தெரிகிறதுக்கு முன்னாடி இந்த வரலாறை பேசணும்னு இறங்கி பார்க்கும் பொழுது தான் நிறைய இருட்டடிப்பு செய்கிறாங்க இவர் மாதிரியான ஒரு சிந்தனை மூளையில் வந்து சியாசி மன அரசியாவுடைய இதை ஏற்றி வைத்து கொண்டு தப்புன்னு அள்ளி பக்கம் மட்டும் வராத அளவுக்கு மற்றதை பார்த்துக்குறங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆளாகிட்டாங்க அள்ளி மேலே மட்டும் இன்னும் வந்துடக்கூடாது மற்றவங்க செஞ்சாங்கன்னா ஒன்றை பத்தாக்கி சொல்லிக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறத கண்டுபிடிச்ச பிறகு தான் நம்ம இதை பேசுகிறோம் அதனால் நான் சொன்னதில் எதுலேயும் தவறே கிடையாது ஒன்றுங்கதான் மறுமையில் பதில் சொல் மறுமையில் கண்டிப்பாக பதில் இருக்குது பதில் சொல்லுவோம் ஏன் சொல்லுவோம் அல்லா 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 வந்து அந்த பதில் நமக்கு கற்று தந்திருக்கிறான் வரலாறுல அதன் பேரில் பதில் சொல்லுவோம் கொல்லப்பட்டவருக்கு பக்கம் தான் நிற்கணும் கொலை செய்ய கொலை காலியை அநீ அநியா அநியாயமாக கொல்லப்பட்டார்னு சொல்லி நான் சொன்ன மாதிரி ஆய்சானாகின்னு சொன்னாங்க அவங்கள இதில் சேர்ப்பீங்க இப்போ அநியாயமாக தான் கொல்லப்பட்டார்னு சொல்லி தான் கொலை செஞ்சார்னு சொன்ன ஆளுக்காக இருக்கிறாங்களே அவங்கள பற்றி என்ன சொல்ல போகிறீங்க அதையும் வரலாறுல நான் சொல்லியிருக்கேன் அந்த வரலாறு குறிப்பில் சொல்லியிருக்கிறேன்னு அதெல்லாம் வந்து இட்டுக்கட்டி பொய்யாக அவதூறு சொல்வதற்கு தனங்க அல்லாக்கு பதில் சொல்லணுங்கிற வார்த்தையை பற்றி நீங்கள் பயங்காட்டணு கரெக்டானது சொல்லியிருக்கும் பொழுது இப்படி நான் அவதூறு சொல்லி சொல்லிட்ட மாதிரியாக அவனை சித்திரிக்க பார்க்குறீங்க அதனால் இது தவறான ஒரு அணுகுமுறை முழுசாக பேசுங்க இந்த கிளிப்பிங்களா விட்டு என்ன செய்யுங்க முழுசாக இதை பற்றி என்ன வேணாலும் பேசுங்க அதை நம்ம எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அலக்கம்